உடல்ல உப்பு ஜாஸ்தி ஆயிருச்சு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம், அதற்கான அறிகுறிகளை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. உணவுக்கு சுவையை ஊட்டுறதோட சேர்த்து இந்த உப்புக்கு நிறைய நிறைய பயன்கள் நம்ம பாடியில இருக்கு. முக்கியமா நரம்புக்கு இந்த உப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட சேர்த்து உடல்ல இருக்கக்கூடிய திரவங்களை சமநிலையா வச்சுக்கிறதுக்கும் உப்பு தேவைப்படுது. ஆனா அந்த உப்பை நம்ம அதிகப்படியா எடுத்துக்கிற பட்சத்துல அதுவே நம்மளுக்கு யமனாவும் வந்து அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ உப்பு உங்க உடம்புல அதிகமா இருக்குதா இல்லையா, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதிகப்படியா உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த உப்பு உங்களுடைய நீர், அதாவது பாடியில இருக்கக்கூடிய நீரை வந்துட்டு ரொம்ப இழக்க செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி ரொம்ப தண்ணி தாகம் இருக்குது அப்படின்னா நீங்க உப்பை கம்மி பண்ணணும் அப்படின்றது அர்த்தம். நம்பர் 2, கைகள்லையும் கால்கள்லையும் வீக்கம் வந்துட்டு திடீர்னு வருது அப்படின்னா நீங்க உடனடியாக டாக்டர் போய் பார்க்கணும். உப்பு அதிகமா இருக்கிறதுக்கான காரணமா கூட இருக்கலாம். நம்பர் 3, ரத்த அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாகும். ஏன்னா உப்புல இருக்கக்கூடிய சோடியம் உங்க பாடியில அதிகமாகிற பட்சத்துல ரத்த அழுத்தம் ஜாஸ்தியாகி இதயம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்து மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க நீங்க உடனடியா டாக்டர் போய் பார்த்து உப்பு கம்மி பண்ற கேட்டகரியில தான் அது வந்திருக்கா அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்பர் 4, சோடியம் அளவை பராமரிக்கிறதுக்கு சிறுநீரகங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. அதனால அதை பராமரிக்க முடியாத ஒரு சூழல்ல கல் வர்றது, சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் வந்துட்டு உப்பு அதிகமா சாப்பிட்றதுனால உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். நம்பர் 5, அதிகப்படியான உப்பு செரிமான மண்டலத்தையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வயிற்று உப்புசம், செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கிற பட்சத்துல உடனடியா டாக்டரை போய் பாருங்க. உப்பு அதிகமா இருக்கிறதுனால கூட வந்து இந்த ஒரு சூழல் ஏற்படலாம். அதனால உப்பு அப்படின்றது அந்தந்த வயதுக்கு அந்தந்த பாலினத்துக்கு ஏத்த மாதிரி சில அளவுகள் மாறுது. உங்க டாக்டர்ஸ் கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு எவ்வளவு உப்பு எடுத்துக்கலாம் அப்படின்றத நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு பக்கத்துல நீங்க ரொம்ப கம்மியான அளவு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த ஜங்க் ஃபுட் சைட்லாம் போயிட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி உப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கக்கூடிய உணவுகள் தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்க மேக்சிமம் கட்டுப்படுத்திட்டாலே வீட்டு உணவுகள் சாப்பிட்ற பட்சத்துல அதுல அதிகமா உப்பு சேர்த்துக்காம அளவோட சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.